சிவசக்தி நாட்டியாலயா நடனப்பள்ளி மாணவிகளின் பரதநாட்டிய சலங்கை பூஜை விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணி மற்றும் அம்பத்தூரில் செயல்பட்டு வரும் சிவசக்தி நாட்டியாலயா பள்ளியின் நிறுவனர், இயக்குனர் மற்றும் பரதநாட்டியத்தில் முதுகலை பட்டம் பெற்ற மதுமிதா அவர்களின் மாணவிகள் கோசிகா ராம், ஜனனி மற்றும் பிரியதர்ஷினி ஆகிய மூவரின் சலங்கை பூஜை விழா சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள மியூசிக் அகாடமியில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணா நாட்டியாலயா பள்ளி நிறுவனர் இயக்குனர் கலா சீனிவாசன், யோகா இசை மற்றும் நடனப்பள்ளியின் நிர்வாக இயக்குனர் கௌசல்யா வினோத்குமார் மற்றும் திரைப்பட நடன இயக்குனர் லீலாவதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பாக நடனமாடிய மூன்று மாணவிகளுக்கும் வெற்றி சான்றிதழ் மற்றும் சால்வை அணிவித்து தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாணவிகள் புஷ்பாஞ்சலி முதல் தில்லானா வரை உள்ள நடனங்களை ஆடினர். மேலும் பாம்பு நடனம், பானை மேல் நின்று ஆடும் நடனம் மற்றும் பள்ளி அனைத்து மாணவிகளின் தசாவதார நடனம் போன்றவைகளை பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர். நிகழ்ச்சிக்கு பின் மாணவிகளின் நடன ஆசிரியர் மதுமிதா அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்கள் சிவசக்தி நாட்டியாலயா பள்ளியின் என் மாணவிகள் மூவரின் சலங்கை பூஜை விழா இறைவன் அருளால் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பம்சமாக ரவி எனும் தலைப்பில் சுப்பிரமணியர் எழுதி சமயகுமார் அவர்கள் இசையமைத்து என் நடனத்தில் லட்சுமி, பார்வதி மற்றும் சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவிகள் ஒன்றாக இணைந்து ஆடும் நாட்டியம் பார்வையாளர்களால் மிகவும் ரசிக்கப்பட்டு பாராட்டப்பட்டது.
வணக்கம். ஆஹ் என்னுடைய பேர் மதுமிதா. நான் எம்எஸ்சி மற்றும் எம்ஏ பரதநாட்டியம் முடித்தேன். ஆஹ் சிவசக்தி கலா நாட்டியாலயா அப்படின்ற ஒரு நடனப்பள்ளி அம்பத்தூரில் வெற்றிகரமாக நாங்கள் நடத்தி வந்துட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டூடெண்ட், என்னோட மாணவி ஆஹ் மூணு பேர் இன்னைக்கு சலங்கை அணியும் விழா நடந்திருக்கு. ஸோ கேஷிகா ராம் மற்றும் என்டி ஜனனி அண்ட் எஸ் பிரியதர்ஷினி இவங்களோட ப- சலங்கை பூஜை விழா வந்து இன்னைக்கு வெற்றிகரமாக நடந்திருக்கு. ஸோ இறைவனோட அருளாலும் என்னோட குருவின் அருளாலும் இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப வெற்றிகரமாக நடந்திருக்கு. ஸோ சலங்கை அணியும் விழா பார்த்தீங்கன்னா நம்மளோட பரதநாட்டியத்தில் ஒரு முதல் படி அப்படின்னு சொல்லுவோம். பசங்க மேலும் மேலும் வந்து வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு இறைவன் ஆசையுடன் நான் வந்து வாழ்த்துறேன். ஐயப்பன். ஸோ நம்மளோட டான்ஸ் பள்ளியில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நாமளே இப்போ நாட்டிய நடனம் நம்ம பண்ணியிருக்கோம். நாமளே வந்து பாட்டு எழுதி நம்ம கம்போஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம். இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா திரிதேவி அப்படின்னு ஒரு கான்செப்ட் பண்ணுறோம். ஸோ துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு திரிதேவி அவங்களோட கான்செப்ட் வச்சு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. கம்போஸ் பண்ணவர் மியூசிக் போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு சமயகுமார் அவர்கள் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து கோரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சலங்கை பூஜையிலையும் சரி, ஒரு ஒரு அரங்கேற்றமும் சரி, நம்ம ஆஹ் ஒரு நம்ம வந்து புது புதுசாக நம்ம வந்து கம்போஸ் பண்ணுறோம். பாட்டு எழுதி நம்ம வந்து பசங்களுக்கு மேலும் மேலும் இந்த கலையை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துருக்கோம்.
ஓகே.